மேற்கு தொடர்ச்சி மலைகளின் மயக்குவிக்கும் அழகியலுடன் தென்றல் தவழும் தென்காசி. விவசாயத்தை முதன்மை வாழ்வாதாரமாக கருதும் மக்கள், மாபெரும் இலக்குகளோடு பயின்று வரும் மாணவர்கள், தொழில்நுட்ப வளர்ச்சியில் முன்னேறி வரும் இளைஞர்கள், சமுதாய பொறுப்புடன் பயணிக்கும் மூத்த குடிமக்கள், சவாலான வாழ்க்கையில் மாற்றாக சாதித்து வருபவர்கள், அனைவருக்குமான சமுதாயத்தில் சமமாக திகழ்பவர்கள். நாம் யாவரும் ஒன்றிணைந்து வாக்களித்திட முன்வருவோம். April 19, 2024 அன்றைய தேர்தல் நாளில் வாக்கு செலுத்திட வரும் ஒவ்வொருவரையும் வரவேற்கிறது தென்காசி மாவட்ட நிர்வாகம்.